யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறது, யூரின் போன பிறகு வலியும் எரிச்சலும் கலந்துருக்கிறது, ப்ரிக்கிங் பெயின் சொல்லுவாங்க, ஒரு ஊசியை வச்சு குத்துறது போல வலி இருக்கிறது. இதனால ஏற்படலாம் அப்படின்னு பார்க்க போனால், முதல்ல மிடில் ஏஜில் இருக்காங்க, ஒரு twenty five plus to forty இருக்காங்க, அல்ல தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கவங்களுக்கு எதனால் ஏற்படலாம்னா, முதல்ல வந்து ஆனல் ரீஜியன்லேருந்து யூரின் போகிற ரீஜன் வழியாக நீங்கள் தொடச்சி வைப் பண்ணி ஏற்படலாம்னா, உடம்புல ஹார்மோன் டிஃபிஷியன்சி, ஈஸ்ட்ரோஜன் குறையும், மெனோபாஸ் ஆயிடுச்சுன்னா ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையும். அதனால அந்த ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கனால, ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன், ஸ்மெக்மான்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க உடம்புல சொல்லி செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு ஆயில் கண்டென்ட் வந்து ஒழுங்காக ரெகுலராக க்ளீன் பண்ணாமல் அங்கேயே தேங்கி இருந்துச்சுன்னா அது ஒரு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். ஸோ இது ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்க போனால், முதல்ல வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுருச்சு, இது என்ன பண்ணணும், ஏதாவது உணவுல நம்ம குறைக்க முடியுமா, என்னென்ன உணவுலாம் அவாய்ட் பண்ணணும், என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும். வணக்கம், நான் சித்த மருத்துவர் doctor Kaushik மோகன். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் யூடிஐன்னு காமனில் சொல்லுவாங்க. இது பொதுவாக லோயர் ட்ராக்ல தான் வரும். அதாவது அப்பர் மேல் பகுதி இருக்குது, கீழ்ப்பகுதி இருக்குது. லோயர் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப காமனாக இருக்குது. இது வந்துச்சுன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ் காமிக்குதுன்னா, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறது, யூரின் போன பிறகு வலியும் எரிச்சலும் கலந்துருக்கிறது, ப்ரிக்கிங் பெயின் சொல்லுவாங்க, ஒரு ஊசியை வச்சு குத்துறது போல் வலி இருக்கிறது. இதுக்கு அடுத்து பெண்களாக இருந்தாங்கன்னா வெள்ளைப்படுதல், லியூக்கேரியான்னு சொல்லக்கூடிய தொந்தரவும் ஏற்படுது. எதனால ஏற்படலாம் அப்படின்னு பார்க்க போனால், முதல்ல ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த லென்த் யூரினரி பிளாடர்லேருந்து யூரின் வரக்கூடிய பாத லென்த் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்படுது. இதுக்கு அடுத்து ஏஜ் வைஸாக பார்க்கலாம். யங் ஏஜ், அதாவது சிறுவை காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்களுக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. இது எதனால ரீசன் இருக்கலாம்? முதல் காரணம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. அடுத்த ரீசன் யூரின் வந்தாலும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கப்புறம் டைட்டான ட்ரெஸ்ஸு, காட்டன் ட்ரெஸ் இல்லாமல் வேறு ட்ரெஸ் யூஸ் பண்ணுறதாலே காமன் ரீசனாக இருக்கலாம். இதுவே மிடில் ஏஜில் இருக்காங்க, ஒரு twenty five plus to forty இருக்காங்க, அல்ல தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கவங்களுக்கு எதனால் ஏற்படலாம்னா, முதல்ல காரணம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். அந்த பாக்டீரியா வந்து இல்லை வேறு ஏதோ மைக்ரோ ஆர்கானிசம் வந்து வெளி உலகத்துலேருந்து உள்ளே வரலாம். அது எப்படி வெளியேருந்து உள்ளே வரும்? ரெண்டு வழியாக வரலாம். முதல் வந்து நம்ம உடம்புல மேலே ஸ்கின்ல இருந்து உள்ளே அந்த யூரின் போகிற பாதையில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எங்கேருந்து வரும்னா, நம்ம மலவாய் இருக்கு இல்லையா, ஆனஸ்லேருந்து யூரின் போகிற இடத்துக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா, அதாவது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடிய ஆர்கானிசம் வந்துச்சுன்னா யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இது எ எதனால வரலாம் அப்படின்னா, டைட்டான ட்ரெஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஈரமான ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா குளிச்சுட்டு டவலை வந்து ஆனல் ரீஜியன்லேருந்து யூரின் போகிற ரீஜன் வழியாக நீங்கள் தொடச்சி வைப் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அங்கேருந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய காஸ் பண்ணக்கூடிய கிருமி இங்கே வரலாம். வேறு எந்த ரீசனில் அந்த கிருமி வரலாம் அப்படின்னு பார்க்க போது, ரெண்டாவது செக்ஸுவலாக ஆக்டிவான பார்ட்னர்ஸாக இருக்காங்கன்னா, ஒரு பார்ட்னருக்கு ஹஸ்பண்ட்க்கு வேறு யாருக்கோ ஒய்ஃப்க்கு வேறு யாருக்கோ இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா, அப்போ நீங்கள் செக்ஸுவலாக ஆக்டிவாக இருந்தீங்கன்னா அந்த கான்டாக்ட் மூலிமா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ரொம்ப பாசிபிலிட்டி இருக்குது.
அடுத்து ஓல்டேஜ், அதாவது மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறம் பிறகு வரக்கூடிய யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் பெண்களுக்கு ரொம்பவே காமனாக இருக்குது. இது எதனால் ஏற்படலாம்னா உடம்புல ஹார்மோன் டிஃபிஷியன்சி, ஈஸ்ட்ரோஜன் குறையும். மெனோபாஸ் ஆகிடுச்சுன்னா ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையும். அதனால் அந்த ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கனால, ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணலாம். கத்தீட்டர் போட்டிருக்காங்க, யூரின் தானாக போக முடியல அப்படின் போது அந்த கத்தீட்டர் மூலியமாக கூட இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகலாம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகும்போது ஆண்களுக்கு சின்ன வயசுலையும் ஏற்படுது, பெரிய வயசுலையும் ஏற்படுது. சிறு வயசுல ஏற்படுறது நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, யூரினை கண்ட்ரோல் பண்ணுறது, இதனால் ஏற்படலாம். ஆனால் ஒரு அடல்ட்ஸுக்கு எதனால் வரலாம்னா டயபெட்டிக் மெல்டஸ் இருந்தால் ஏற்படலாம். அது இல்லாமல் ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸு, ரொம்ப அவங்க வந்து ஹைஜீன் ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது இல்லை, அது போல் இருந்தாங்கன்னா அந்த கிளான்ஸ் பீனி சொல்லுவாங்க. அதாவது அவங்க ஆணுறுப்பு மேல் தோலில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும். ஸ்மெக்மான்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க உடம்புல செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு ஆயில் கண்டென்ட் வந்து ஒழுங்காக ரெகுலராக க்ளீன் பண்ணாமல் அங்கேயே தேங்கி இருந்துச்சுன்னா அது ஒரு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். ஸோ இதனாலுமே பலனைட்டிஸ் சொல்லக்கூடிய தொந்தரவு ஏற்படும். இதுவுமே யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அந்த ஜென்னுக்கு வரணும்னா அவங்க ஒய்ஃப் கூட ஸ்ப்ரெட் ஆகலாம். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்க போனால், முதல்ல வந்து ட்ரெஸ்ஸு, என்ன மாதிரி ட்ரெஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், காட்டன் கிளாத் தான் யூஸ் பண்ணணும். பாலிஸ்டர் கிளாத் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தபடியாக அந்த யூரின் போகிற இடத்தையோ இல்லை உங்கள் பெரினியம் சொல்லுவாங்க, அந்த ரீஜன் ரொம்பவே ட்ரையாக வச்சுக்கணும். எப்போதுமே ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் நைட்டு தூங்க போகும்போது அரிப்பு ஏற்படுறது, ஒரு எரிச்சல் ஏற்படுறது கூட கா காஸ் பண்ணலாம். அடுத்த ரீசன், பெண்களுக்கு முக்கியமாக நீங்கள் குளிச்சிட்டோ இல்லை வந்து நீங்கள் வெட்டாக இருக்கும்போது வைப் பண்ணும்போது ஆனஸ்லேருந்து யூரின் போகிற பாத்துக்கு துடைக்காதீங்க. யூரின் போகிற பாத்துலேருந்து ஆனஸ்க்கு துடைங்க. அப்போ தான் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் அங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகாது. அடுத்த ரீசன், உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்குது அப்படின்னா நீங்களாக செல்ஃப் மெடிக்கேஷனாக எந்த ஒரு மாய்ஸ்சரைசரோ எந்த ஒரு வேறு ஒரு கெமிக்கல் போட்டு வாஷ் பண்ணுறதோ, அப்படி இல்லைனா ஒரு பெட்ரோலியம் ஜெல் அப்ளை பண்ணுறதோ, இல்லைனா காமன் டைம்லேயே உங்களுக்கு வந்து பர்ஃப்யூம்ஸ் எது யூஸ் பண்ணுறதோ பழக்கம் இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்த ரீசன் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது சுடு தண்ணியை வச்சு வாஷ் பண்ணுறது. டாக்டர் சொல்கிறது சூடான தண்ணியை வச்சு வாஷ் பண்ணணும்னு சொல்கிறதே கிடையாது. ஹாட் வாட்டர்னு நாங்கள் சொல்லக்கூடியது வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு வாஷ் பண்ணுங்கள். அந்த தண்ணியில் இருக்க ஜெம்ஸ் எதுவும் உங்களுக்கு வந்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக. இது எப்படி டாக்டர் ஏற்படும்னா, காமன் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய உமன்ஸ் காமன் ரெஸ்ட் ரூம் use பண்ணதுக்கு பிறகு ஒரு இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அந்த டாய்லெட் சீட்டில் வர்றது ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு அந்த வாட்டர் நம்ம யூஸ் பண்ணுற அதுலேருந்து டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய ஜெம்ஸ் வந்து தான் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுது. ஸோ அதனால் எப்போதுமே தண்ணியை கொதிக்க வச்சு ஆறின தண்ணியை வச்சு நீங்கள் இன்ஃபெக்ஷன் இருக்க டைம்லேயோ இல்லை வெளியே நீங்கள் எது போனாலோ யூஸ் பண்ணுறது பெட்டர். இல்லை டாக்டர் எனக்கு கிடைக்காதுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு வைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுருச்சு, இது என்ன பண்ணணும், ஏதாவது உணவில் நம்ம குறைக்க முடியுமா, என்னென்ன உணவுலாம் த அவாய்ட் பண்ணணும், என்னென்ன டெஸ்ட் எடுக்குன்றதை பார்க்கலாம். யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் தொந்தரவு இருக்குது, ரொம்ப நாளாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது ஃபீமேலாக இருந்தீங்கன்னா, மேல்ஸுக்கு யூரின் போனால் பயங்கர ஸ்மெல் அடிக்குது, அது மாதிரி தொந்தரவு இருக்காங்கன்னா முதல்ல டாக்டரை பார்க்குறது தான் கரெக்டான வழி.
உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்டிபயோட்டிக்ஸோ இல்லை செல்ஃப் மெடிக்கேஷனோ எந்த ஒரு ஹெர்பல் பொடியோ சாப்பிடக்கூடாது. நீங்கள் மறந்தாப்புல சாப்பிட்டு பழகிட்டு இருந்தீங்கன்னா அந்த மருந்துக்கு ரெசிஸ்டன்ஸ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதாவது யூரின் வெளியே வரக்கூடிய பாதையில் இருக்க இன்ஃபெக்ஷன் கிட்னி வரைக்குமே ஸ்ப்ரெட் ஆகலாம். அதுக்கப்புறம் உடம்பு பூரா சிஸ்டமிக் இன்ஃபெக்ஷன் கூட காஸ் பண்ணலாம், செப்டிசிமியா கூட வரலாம். ஸோ அதனால் காய்ச்சல் அதிகமாகும், சில்க்ஸ் அதிகமாகும். ஸோ செல்ஃப் மெடிக்கேஷன் அவாய்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் அடிக்கடி வந்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது, வருஷத்துக்கு நாலு நோய் நாலு சீசன்லேயும் வந்துடுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கேன் எடுக்கணும். அப்டாமன் ஸ்கேன் எடுக்கணும். யூஎஸ்ஜி கேயூபின்னு சொல்லுவாங்க, அல்ட்ராசோனோகிராஃபி கிட்னி யூரேட்டர் பிளாடர் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் எடுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பிளட் டெஸ்ட் எடுக்கிறது, யூரின் கல்ச்சர் பண்ணுறது. யூரின் கல்ச்சர் கொடுக்கறதுக்கு முக்கியமாக யூரின் கொடுக்கணும். அந்த யூரினே வந்து எம்எஸ்சின்னு சொல்லுவாங்க, மிட் ஸ்ட்ரீம் யூரின். அதாவது ஆரம்பத்தில் வரக்கூடிய யூரினை நீங்கள் வெளியே விட்டுட்டு மிட் ஸ்ட்ரீமில் வரக்கூடிய யூரின் மட்டும் தான் கலெக்ட் பண்ணி கல்ச்சர் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். சரி, யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய என்னென்ன டயட்டு, யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனை எதெல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய டயட். முதல்ல அதிகப்படுத்தக்கூடிய டயட்டை பார்த்துருவோம். எல்லாரும் நமக்கு பிடிச்ச உணவு காஃபி. அந்த கெஃபைன் அதிகமாக குடிக்க குடிக்க அது வந்து யூரின் வழியாக தான் வெளியே போகும். அப்போது அந்த யூரினரி பாதையில் இன்னுமே எரிச்சலை அதிகப்படுத்துது. யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனை அதிகப்படுத்தக்கூடிய அடுத்த உணவு நான் வெஜிடேரியன் டயட். இந்த உணவு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடம்புல பிஹெச் கண்டென்ட் மாறும். ஸோ அது எல்லாமே யூரின் வழியாக தான் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ அப்போவுமே உங்களுக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதிகமாகலாம். ரொம்ப ஸ்பைசியான உணவு சாப்பிட்டாலும் உடம்புல பிஹெச் அளவு அதிகம். நாலாவது விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியது, ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃப்க்கோ யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ட்ரீட் பண்ணணும். அப்போ நீங்கள் செக்ஷுவலாக இன்டோரன்ஸ் இருந்துச்சுன்னா மறுபடியும் ரெண்டு பேருக்கும் ஃபேமிலிக்குள்ளேயே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குமே தவிர க்யூர் ஆகாது. அடுத்த விஷயம், யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா என்னென்ன உணவெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல அதிகமாக நம்ம சேர்த்துக்கிறது தண்ணி, நீராகாரம் அதிகமாக சேர்த்துக்கணும். இளநீர், மோர், கரும்பு ஜூஸு, முக்கியமாக பார்லி கஞ்சி, அரிசி கஞ்சி இதெல்லாம் குடிக்கும் போது உடம்புல பிஹெச் லெவல் ரொம்ப குறைவாக இருக்கும். விட்டமின் சி உணவுலாம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். காமனாக யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் தலைக்கு மட்டும்தான் டாக்டர் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறேன் அப்படின்றது கிடையாது. உடம்பு பூரா நல்லெண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வெயிலில் இருந்துட்டு நீங்கள் குளிக்க போனீங்கன்னா ஸ்கின்ல மேலே ஏதோ சூப்பர்ஃபிஷியலாக கிருமி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதுவுமே சரியாகும். ஆயில் மீடியமில் எந்த ஒரு கிருமியும் வளராது. ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் எதுவும் வராமல் இருக்க ப்ரிவென்ட் பண்ணுறது கூட ஆயில் பாத் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க. யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனை பற்றி எதனால் வருது, எதனாலலாம் பரவுது, அது வந்ததுன்னா என்னென்ன உணவு சாப்பிட்ணும் அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் படித்து பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஹெல்த் சேனல் த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.